முதல்ல இந்த ராகினியோட ஆட்டத்தை அடக்கணும்ப்பா, அப்போ தான் மனசுக்கே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, ஒவ்வொரு நாளுமே இந்த ராகினியோட ஆட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி வந்து அவங்கள குழப்பி விடுறதா இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து இந்த ராகினி வந்து பெரிய வேலையை பார்த்துட்டாங்க. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் ஒன்று சேர்ந்து நல்லா ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜயே மறந்து அவங்க நல்லா ஹக் பண்ணிவிட்டு அவங்களோட காதலை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே விஜய் காவேரிக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சையாக ஃபீல் ஆகிடுது. ஐயோ, நம்ம இருக்கிறதே மறந்துட்டாங்க போல், இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே இருந்தால் அவ்வளோதான், பெரிய அசிங்கம்தான், நம்மளை சொல்லாமல் சொல்கிறாங்க இங்கேருந்து போக சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அங்கேருந்து வேறு வழி இல்லாமல் நம்ம காவேரி விஜய் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே தாங்க பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. எப்பயும் போல வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கார். நம்ம காவேரி எப்பயும் போல் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு ஒரு மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் நினச்சது என்ன, நம்ம காவேரி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வீட்டுக்கு போவேணாம், வேறு எங்கேயாச்சும் வெளியே போகலாம் காவேரியை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜயோட தாட்டு. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி அவங்களோட சதி வேலையை எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்பட்றா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கலாம், ஒன்றா இருக்க விடக்கூடாதே, கொஞ்ச நேரம் ஒன்றா இருந்துட்டாலும் சேர்ந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உடனே விஜய்க்கு கால் பண்ணி இப்போ எங்கே இருக்கீங்க, எப்போ வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாங்கள் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஐயோ அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி வந்து பார்த்திங்கன்னா அப்படி பெருசாக பிளான் பண்ணுறாங்க. வெளியே ரொம்ப நேரம் ஆகுமா, வீட்டில் யாரும் இல்லை, இங்கே வெண்ணிலாவுக்கு வேறு சுத்தமாக உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சி, சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு, வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத ஒன்றா நடந்ததாக பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணி இந்த ராகினி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்திங்கன்னா நம்பிடுறாங்க. அப்படியா, என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிற ராகினி, நீ சொல்கிறது உண்மையா? ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வாங்க, ரொம்பவே முடியலை வெண்ணிலாவுக்கு, நான் தான் அவள் பக்கத்தில் இருக்கேன், அவங்க பக்கத்தில் இருக்கேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நம்ம காவேரி கூட வெளியே போகிறது முக்கியம் இல்லை, நம்ம வெண்ணிலாவை பார்க்குறதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் தன்னோட பிளானை வந்து மாற்றிடுறாரு. இங்கே வந்து பதறி துடிச்சிட்டு வந்து நம்ம வெண்ணிலா வந்து பார்க்குறாரு. வெண்ணிலா இருந்துக்கிட்டு நார்மலாகவே இருக்காங்க. எப்படி தான் இந்த கேடி வேலையெல்லாம் இந்த ராகினி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. இவங்க நல்லாவே வந்து பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு வந்து தெளிவாக வந்து புரியுது. தெரிஞ்ச விஷயம் தானே இந்த ராகினி வந்து இந்த மாதிரி பண்ணுற ஆளுன்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி, என்ன காவேரி நீ பார்க்குறத பார்த்தா நானே வந்து ஏதோ சும்மா பொய் சொல்லி உங்களை வந்து வீட்டுக்கு வர வச்ச மாதிரியெல்லாம் நீ பார்க்குற, உண்மையாகவே வந்து வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்தது இப்போ தான் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்து மனசுக்குள்ளேயே சரி சரி புரியுது புரியுது, நீ எதுக்காக வர வச்சேன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி நினச்சிக்கிறாங்க. இங்கே விஜய் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. அந்த மாதிரி வெண்ணிலாவை விட்டுட்டு போனதே தப்பு, பண்ணிருப்போ.
விஜய்க்கு ஒரு மாதிரி வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வெண்ணிலாவை தனியாக வந்து வீட்டில் விட்டுட்டு போயிருந்திருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சேடாக இருக்கார். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம காவேரி வந்து சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் காவேரி எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க, அவங்க நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கூல் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ராகினி இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ராகினி? நெக்ஸ்ட் சீனில் கங்கா காவேரி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவர் வந்து டிவியில் தனியாக இருந்தது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அடுத்த டைம் அவர் போகும்போது நம்ம எல்லாருமே வந்து அவர் கூட இருக்கணும், நம்ம குடும்பமாக சேர்ந்து டிவியில் வரணும், அவருக்கும் அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து என்னடி பண்ணலாம் காவேரி, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சரி சரி நம்ம ட்ரை பண்ணுவோம், நம்ம மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. என்னடா பண்ணலாம், நம்ம அக்கா வேறு இப்படி சொல்கிறாளே, எப்படி வந்து நம்ம வந்து அங்கே போய் மாமா ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி போகலாம் எப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வராரு. காவேரி இப்படி தீவிரமாக யோசிச்சிருக்கிறத பார்த்துட்டு, என்ன காவேரி என்ன இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க விஜய். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அதான் விஜய் மேலே கோவத்தில் இருக்கனால பார்த்தீங்கன்னா சரியான பதில் சொல்கிறதில்ல. நான் என்ன வேணால் யோசிப்பேன், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எனக்கு தான் எந்த சம்மந்தமும் இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் வந்து என்கிட்ட வந்து பேசுகிறீங்க, என்கிட்டலாம் நீங்கள் ஒன்றும் பேசணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, போயிட்டு உங்கள் வேலை பாருங்கள், உங்களுக்கு 1008 வேலை இருக்கும், அதுலேயும் முக்கியமான வேலை உங்கள் வெண்ணிலாவை பார்த்துக்கிறதான், போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்துக்கோங்க, என்கிட்ட வந்து இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு வந்து விஜய் வந்து பேசி விட்றாங்க. ஆனாலுமே வந்து விஜய் நம்ம காவேரி பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்கல. வந்து என்னம்மா காவேரி இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு நீ சொல்லு, நீ சொல்லு, நான் அப்புறம் வந்து என்னோட பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு. இப்போ விஜய் வந்து அடிக்க ஓயாமல் கேட்கவுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வேறு வழி இல்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இல்லை அக்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, மாமா அன்னைக்கு டிவி ஷோவில் வரும்போது அவர் மட்டும்தான் வந்து வந்தார், மற்றவங்கெல்லாம் அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருந்தாங்க, அது அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்திருக்கும்ல, அதனால் வந்து இந்த டைம் வந்து அவர் டிவியில் வரும்போது நம் ஃபேமிலி எல்லாருமே வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே ஆசைப்பட்றா. அதை தான் வந்து எப்படி வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து யோசிச்சுட்ருக்கேன், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட சொல்லவுமே விஜய் வந்துக்கிட்டு, இவ்வளோ தானே, இது ஒரு விஷயமா, இதுக்கு போட்டு இவ்வளோ யோசிச்சுட்ருக்க, இதை பற்றிலாம் நீ யோசிக்க ஒன்றுமே இல்லை, என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி சொன்ன மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா இதுக்கான வேலையை எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. யார்கிட்ட பேசணுமோ பேசி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க.
இங்கே விஜய் காவேரியோட மொத்த குடும்பத்தையுமே கிளம்ப சொல்லி வெளியே கூட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க. இங்கே யாருக்குமே தெரியல விஜய் வந்து எங்கே கூட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு. ஏன் நம்ம காவேரிக்கு கூட தெரியலை. காவேரி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து மாமா டிவியில் வரும்போது நம்ம குடும்பம் எல்லாருமே வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் அது வந்து நடக்கும்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்து நம்ம விஜய் வந்து எல்லாத்தையுமே சர்ப்ரைஸாக வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இது வந்து பார்த்திங்கன்னா குமரன் ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. கங்காக்கெலாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவிரியுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காதலோட பார்க்குறாங்க. நான் கேட்டதை இவ்வளோ சீக்கிரம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை விஜய், நீங்கள் இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இல்லாத ஒன்றை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. கான்ட்ராக்ட் முடிய போகுது, எனக்கு நீங்கள் டிவோர்ஸே கொடுக்க போகிறீங்க, அப்புறம் எதுக்கு எனக்காக இவ்வளோலாம் செய்கிறீங்க என் குடும்பத்துக்காக, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தப்பாக நினச்சிக்கிட்டு காவேரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அப்படியே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்காங்க. இதுதான் மாமா வந்து நடிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவோட தங்கச்சி, குட்டி தங்கச்சி இருக்காங்களா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருந்துகிட்ருக்காங்க. இதெல்லாம் இவங்களாம் நல்லா ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு கங்கா விடுங்க, கங்காவை விட காவேரிக்கு தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நம்ம குடும்பத்தை வந்து விஜய் வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செம்ம ஹாப்பி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி இப்போ உனக்கு ஓகே தானே, நீ நினச்சதை நான் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், ஆ ஆமாம் ஆமாம் சரி சரி, இப்போ அதுக்கு என்னம்மா என்ன பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட ஒரு மாதிரி நக்கலாக வந்து நம்ம காவேரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மட்டும்தான் பண்ணுவீங்களா, நாங்களும் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே போயிட்டு இங்கே குமரன் வந்து இருக்கார், அந்த இடத்துக்கே போயிட்டு நின்றுறாங்க. இங்கே குமரனுக்கு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே அவங்க ஃபேமிலியோடு வந்திருப்பாங்க. எப்பயும் போல் குமரன் வந்து சிங்கிளாக தான் வந்திருப்பார். இப்போ வந்து தன்னோட ஃபேமிலி மொத்தமும் வந்து இருக்கிறத பார்த்துட்டு செம்ம ஹாப்பி தாங்க போங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து நம்ம குமரனோட அவங்க மொத்த ஃபேமிலியுமே வரப்போகிறாங்க. இதை பார்க்குற நமக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். பார்க்கலாம் இனி வரும் எபிசோடில் எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி கூடிய சீக்கிரமே நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.